அவளுடைய பெயர் அஞ்சலி. அவளுக்கு 27 வயது ஆகிறது. அவள் டாக்டருக்கு படித்துவிட்டு ஒரு பெரிய மருத்துவமனையை நடத்தி வருகிறாள். மருத்துவமனையில் அஞ்சலி தனது அறையில் அமர்ந்திருந்தாள். அப்பொழுது சிலர் ஓடி வந்து அஞ்சலியின் முன் அவளிடம் கெஞ்சியவாறு நின்று, டாக்டர், எங்களுடைய நண்பன் விபத்தில் அடிபட்டு பலமாக காயம் ஏற்பட்டுள்ளது. தயவு செய்து அவனை காப்பாற்றுங்கள். பலமாக அடிபட்டிருப்பதால் அவரது உயிருக்கு ஆபத்து. அவன் உயிர் பிழைக்க மாட்டான். தயவு செய்து விரைவாக வாருங்கள் என்று அவள் முன் அழுதபடி கேட்டுக்கொண்டிருந்தனர். அஞ்சலி அவர்களை அமைதியாக இருக்கும்படி கூறி உடனே அவர்களுடன் சென்றாள். அந்த நோயாளி வென்டிலேட்டரில் படுக்க வைத்து உள்ளே கொண்டு வரப்பட்டார். அஞ்சலி காயமடைந்த நோயாளியை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தாள். அஞ்சலியின் கண்களில் கண்ணீர் மழை தொடங்கியது. அவர் தனது கண்ணீரை தடுத்து தனது அறைக்கு சென்று சில மருத்துவர்களை அழைத்து அந்த நோயாளிக்கு சிகிச்சையை தொடங்கினார். அந்த நோயாளி யார்? அவரை பார்த்து இவ்வளவு பெரிய மருத்துவரான அஞ்சலியின் கண்களில் ஏன் கண்ணீர் வந்தது? அந்த மருத்துவமனையின் உரிமையாளரான அஞ்சலி ஒரு சிறிய மருத்துவர் அல்ல, மிகப்பெரிய மருத்துவர். அதை தெரிந்து கொள்வோம். இது ஒரு உண்மை கதை. அஞ்சலிக்கு ஒரு கனவு இருந்தது, படித்து ஒரு டாக்டராக வேண்டும் என்று. அவளுடைய பெற்றோர் அவள் படிப்பிற்கு முழு சம்மதம் அளித்தார்கள். மகளே, நீ எவ்வளவு படிக்க வேண்டுமானாலும் படிக்கலாம். எந்த துறையில் வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையை உருவாக்கலாம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எதிர்காலத்தில் நீ என்ன செய்ய வேண்டுமோ அதற்கு எங்கள் பக்கத்திலிருந்து முழு ஒத்துழைப்பும் உனக்கு கொடுப்போம். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நினைவில் வைத்துக்கொள் அஞ்சலி, வாழ்க்கையில் ஒரு குறிக்கோளை உருவாக்கும் போது உன்னை நீயே கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒரு பெண் குறிப்பாக தன்னை எவ்வளவு கவனமாக பார்த்து கொள்கிறாரோ அது அவளுக்கு நன்மை தரும் என்று அவளுடைய தந்தை கூறினார். தன் அப்பாவிடம் இருந்து இதை கேட்டதும் அஞ்சலி புரிந்து கொண்டாள். அவர் சொல்வதன் நோக்கம் என்னவென்றால் அவள் எந்த ஒரு பையனுடனும் காதலில் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதுதான். ஆனால் அஞ்சலி படித்த கல்லூரியில் ராகுல் என்ற ஒரு பையனும் படித்துக் கொண்டிருந்தான். இருவரும் ஒரே வயதினர், ஒரே வகுப்பில் படித்தார்கள். இதனால் அஞ்சலிக்கும் ராகுலுக்கும் இடையே காதல் ஏற்பட்டது. இந்த விஷயம் அஞ்சலியின் பெற்றோருக்கும் தெரிந்துவிட்டது. அவர்களுக்கு தெரிந்தவுடன் மகளை படிக்க வைத்து ஒரு வருடத்திற்குள் காதலில் விழுந்து விட்டார்களே என அவர்களுக்கு கவலை ஏற்பட்டது. ஆனால் தங்கள் மகள் அவர்களின் மரியாதையை கெடுக்கும் முன் அவர்கள் அவளுக்கு திருமணம் செய்து வைத்து அவளை புகுந்த வீட்டிற்கு அனுப்பிவிட விரும்பினார்கள். அஞ்சலியின் அப்பா முன்பே அஞ்சலியை எச்சரித்தார், நீ தவறான பாதையில் சென்றுவிடக் கூடாது என்று. ஆனால் அவளுடைய வயது கோளாறால் தன்னை எவ்வளவு கட்டுப்படுத்தினாலும் சில சமயங்களில் தவறான பாதையில் செல்லத் தொடங்கினாள். ராகுலும் அஞ்சலியும் ஒருவரை ஒருவர் அதிகமாக சந்தித்ததால் அவர்களுக்குள் இணைபிரியாத நெருக்கம் அதிகரித்தது. கல்லூரிக்கு பிறகு அவர்கள் அடிக்கடி பூங்காக்களில், உணவகங்களில், காஃபி ஷாப்களில் நேரத்தை கழித்தனர்.
இதை தெரிந்து கொண்ட அஞ்சலியின் தந்தை இதை இப்படியே விட்டால் மேலும் மேலும் நாம் குடும்பம் பாழாகிவிடும் என முடிவு செய்து அவளுக்கு உடனே திருமணம் செய்தே ஆக வேண்டும் என ஒரு பையனை தேட ஆரம்பித்தார். திருமணம் என்ற வார்த்தையை கேட்டதும் அவள் நடுங்கினாள். அவள் காதலித்தாலும் அஞ்சலியின் கனவு ஒரு டாக்டராக வேண்டும் என்பதுதான். அதனால் அவள் இந்த திருமணத்தை தடுக்க வேண்டும் என, எனக்கு இந்த திருமணம் வேண்டாம் என தன் தந்தையிடம் மற்றும் தன் குடும்பத்தினரிடம் தெளிவாக கூறினாள். எனக்கு இப்போது திருமணம் செய்து கொள்ள வயது இல்லை, திருமணம் செய்ய வேண்டிய எண்ணமும் இல்லை. எனவே நீங்கள் என் திருமணத்தை பற்றி இப்போது கவலைப்பட வேண்டாம் என்றாள். பின்பு அஞ்சலியின் தந்தை கூறினார், மகளே, அப்படி இல்லை. நீ ஒரு பெண். சிறிதளவு தவறு நடந்தாலும் அப்போது வெளியே முகங்காட்ட முடியாது. உன் படிப்பை பற்றி கவலைப்படாதே. திருமணத்திற்கு பிறகும் நீ படிக்கலாம். நீ உன் படிப்பை முழுவதுமாக முடிக்கலாம். உங்கள் கணவர் யாராக இருந்தாலும் நான் உன்னை எந்த பையனுக்கு மணமுடிப்பேனோ அதற்கு முன்பே நாங்கள் அனைவரிடமும் ஒரு நிபந்தனை விதிப்போம். திருமணத்திற்கு பிறகும் எங்கள் மகள் படிக்க வேண்டும். அவள் எவ்வளவு காலம் படிக்க விரும்புகிறாளோ அவ்வளவு காலம் படிக்கலாம். அவள் மீது எந்த விதமான கட்டுப்பாடும் விதிக்கக்கூடாது என்று அவர்களிடம் நான் கூறி அவர்கள் இதற்கு சம்மதித்தால்தான் இருவருக்கும் திருமணம் என்று அஞ்சலியின் தந்தை கூறினார். இதை கேட்டவுடன் அஞ்சலி தன் தந்தையிடம் எவ்வளவோ கெஞ்சினாள். ஆனால் அவர் இணங்கவில்லை. இறுதியில் பக்கத்து ஊரில் ஒரு பையனை அவர்களுக்கு பிடித்து போனது. அவனுடன் அஞ்சலியின் திருமண ஏற்பாடுகள் செய்யப்பட்டது. அவனுடைய பெயர் அஜய்குமார். அஞ்சலியின் தந்தை அஜய்குமாரை பார்த்தபோது அவன் பார்ப்பதற்கு அழகாக தன் மகளுக்கு ஏற்றவாறு இருந்தான். அது மட்டும் இல்லாமல் அவன் சொந்தமாக தொழில் செய்து நல்ல வருமானமும் பெற்று வந்தான். பின்னர் திருமண தேதி நிர்ணயிக்கப்பட்டது. இறுதியில் அஞ்சலியின் திருமண நாள் வந்தது. அஞ்சலி விரும்பாவிட்டாலும் மணமகளாக மாறினாள். தன் பெற்றோரின் மகிழ்ச்சிக்காக இந்த திருமணத்தை ஏற்றுக்கொண்டாள். அஜயுடன் திருமண உறவுக்குள் நுழைந்தாள். அஜயுடன் அஞ்சலியின் திருமணம் நடந்தபோது அஜய் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். ஏனெனில் அஞ்சலி மிகவும் அழகாக இருந்தாள். மேலும் அவள் நன்கு கல்வி கற்றவள். திருமணத்திற்கு பிறகு இருவரின் வாழ்க்கை நன்றாக நடந்து கொண்டிருந்தது. அஞ்சலி அஜயிடம் கூறினாள், நான் என் படிப்பை முடிக்கவில்லை. எனவே நான் என் படிப்பை தொடரப் போகிறேன். நான் ஒரு டாக்டராக வேண்டும் என்று கூறினாள். அவள் மேல் உள்ள மோகத்தால் அஜயும் அவளிடம் கூறினான், எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. நீ உன் படிப்பை தாராளமாக தொடரலாம் என்று. திருமணத்திற்கு பிறகு அஜய் தன் அழகான மனைவியை பெற்று மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தான். ஆனால் அவன் தன் தொழிலில் கவனம் செலுத்துவதை நிறுத்திவிட்டான். அவன் தன் நண்பர்களுடன் அடிக்கடி உட்கார்ந்து சூது விளையாடி கொண்டிருந்தான். இதனால் அவனுக்கு மது அருந்தும் பழக்கமும் ஏற்பட தொடங்கியது.
நண்பர்களே, மது வாழ்க்கையில் வந்துவிட்டால் பெரிய வீடுகளை கூட அழித்துவிடும். இதே நிலை அஜய்க்கும் வந்தது. அஜய் குடிக்க ஆரம்பித்தது அஞ்சலிக்கு தெரிந்ததால் வருங்காலத்தை உணர்ந்த அஞ்சலி அஜயை எச்சரிக்கத் தொடங்கினாள். அஜய், நீ மது அருந்த தொடங்கிவிட்டாய் என்று நினைக்கிறேன். இதை இப்போதே நிறுத்திவிடு. இந்த மதுவை அதிக அளவில் அருந்த தொடங்கினால் நம் குடும்பம் அழிந்துவிடும் என்று கூறினாள். ஆனால் அஜய் தன் மனைவியின் பேச்சை கேட்காமல் இருந்தான். அவன் அவள் பேச்சுக்கு கவனம் செலுத்தவில்லை. அவள் பேச்சை கேட்காமல் அவன் குடித்துக்கொண்டே இருக்க ஆரம்பித்தான். அதனால் கோபப்பட்ட அஞ்சலி மதுவின் காரணமாக அஜயை திட்டத் தொடங்கினாள். அப்போது இருவருக்கும் இடையே சண்டைகள் ஏற்பட்டன. அஞ்சலி இரட்டை வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாள். ஒருபுறம் அவள் படித்துக் கொண்டிருந்தாள், மறுபுறம் வீட்டு வேலைகளையும் செய்ய வேண்டியிருந்தது. மேலும் அவளுடைய கணவன் மது அருந்திவிட்டு வீட்டுக்கு வந்து அவளுடன் தவறான நடத்தையில் ஈடுபடுவான். அஞ்சலி பகலில் படிப்பில் சோர்வடைந்து வீட்டுக்கு வந்த பிறகு வீட்டு வேலைகளை செய்தாள். மறுபக்கம் அவளுடைய கணவன் மது அருந்திவிட்டு அவளுடன் தகாத உறவில் இருக்க இதனால் அவளுடைய மனம் எரிச்சலடைய தொடங்கியது. அதனால் அவள் மிகவும் மனச்சோர்வு அடைந்தாள். அவள் தன் கணவனிடம் அன்பு காட்டுவதற்கு பதிலாக வெறுப்பை காட்டத் தொடங்கினாள். ஏனென்றால் கணவன் மனைவி உறவு என்பது அன்புடன் நடக்க வேண்டியது. ஆனால் இந்த உறவில் கசப்பு ஏற்பட்டுவிட்டால் வாழ்க்கை நரகமாக மாறிவிடும். அஞ்சலிக்கு இதே நிலை நடந்து கொண்டிருந்தது. அஞ்சலி தன் கணவன் மது அருந்துவதை விரும்பவில்லை. ஆனால் அஜய் எந்த விதத்திலும் அவள் சொல்வதை கேட்க தயாராக இல்லை. நாளுக்கு நாள் அவனது மது அருந்தும் அளவு அதிகரித்து கொண்டே இருந்தது. ஒவ்வொரு நாளும் இதே நிலைதான். அஜய் இரவில் மது அருந்திவிட்டு வீட்டுக்கு வருவான். பின்னர் சோர்வடைந்த அஞ்சலியை தொந்தரவு செய்வான். அஞ்சலி விரும்பாவிட்டாலும் மது அருந்திய கணவன் இரவை கழிக்க வேண்டியது இருந்தது. அவள் தன் விதியை பற்றி அழத் தொடங்கினாள். தன்னைத்தானே குறை கூறிக்கொண்டாள். பின்னர் அவள் பெற்றோரின் மேல் அவளுக்கு அதிக கோபம் ஏற்பட்டது. இந்த குடிகாரனுக்கு என்னை திருமணம் செய்து வைத்து விட்டார்கள் என்று எண்ணினாள். என்ன செய்வது? அவளுக்கு பொறுமையாக இருப்பதை தவிர வேறு வழி இல்லை. இதற்கிடையில் அஞ்சலி கர்ப்பமாகிவிட்டாள். கர்ப்பமானதை தன் கணவன் அஜயிடம் கூறினாள். இந்த குழந்தை நம் வாழ்க்கையில் புதிய மகிழ்ச்சியை கொண்டு வரப்போகிறது. நீ மது அருந்துவதை விட்டுவிடு. நம் குடும்பத்தின் மீது கவனம் செலுத்து. நம் வியாபாரத்தின் மீதும் கவனம் செலுத்து. இல்லையெனில் எல்லாம் அழிந்துவிடும் என்று கூறினாள். ஆனால் அஜய் கேட்கவில்லை. அவன் எப்பொழுதும் போல மதுவை அருந்திக் கொண்டு தன் வழியில் சென்று கொண்டிருந்தான். ஒவ்வொரு நாளும் இருவருக்கும் இடையே சண்டைகள் நடந்தன. இப்போது நிலைமை மிகவும் மோசமாகிவிட்டது. அஜய் அஞ்சலியை அடிக்கத் தொடங்கினான். ஒரு நாள் இருவருக்கும் இடையே சண்டை வெடித்தது. அஜய் அஞ்சலியின் வயிற்றில் ஒரு குத்து குத்தினான். அவளுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. வலியால் அவள் அங்கேயே மயங்கி கீழே விழுந்தாள். அதனால் அவளுக்கு கருக்கலைப்பு ஏற்பட்டது.
கருக்கலைப்புக்கு பிறகு அஞ்சலிக்கு தன் குழந்தை கருவிலேயே இப்படி இறந்து விட்டதே என மிகவும் வேதனையாக இருந்தது. எந்த தாய்க்குத்தான் தான் வயிற்றில் சுமக்கும் குழந்தையை பிடிக்காது? மற்றொரு பக்கம் கோபப்பட்ட அஞ்சலி அவள் அஜயிடமிருந்து பிரிந்து வாழ முடிவு செய்தாள். தன் பெற்றோர் வீட்டுக்கு சென்றாள். எல்லாவற்றையும் தன் தந்தையிடம் கூறினாள். என் வாழ்க்கை திருமணமான நாளிலிருந்து சில மாதங்கள் வரை சரியாக இருந்தது. ஆனால் அதன் பிறகு நரகமாக மாறிவிட்டது. கிட்டத்தட்ட ஒரு வருடம் கடந்துவிட்டது. அஜய் எந்த விதத்திலும் அவள் பேச்சை கேட்கவோ மாறவோ தயாராக இல்லை. அஜய் என்னுடன் முற்றிலும் மோசமாக நடந்து கொண்டான். என் கர்ப்பத்தில் இருந்த குழந்தையை கூட இழந்துவிட்டேன் என்று அஞ்சலி தன் தந்தையிடம் கூறினாள். அஞ்சலியின் தந்தை இந்த விஷயங்களை கேட்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்தார். எந்த பெற்றோருக்கும் தாங்கள் குழந்தை துன்பப்படுவதை விரும்ப மாட்டார்கள். எப்படியோ அஞ்சலியின் முடிவு உறுதியாக இருந்தது. இனி அஜயுடன் சேர்ந்து வாழப்போவதில்லை என்று. சேர்ந்து வாழ விரும்பாத அஞ்சலி நீதிமன்றத்தில் தன் கணவனிடமிருந்து விடுபட திருமண முறிவு வழக்கு தொடர்ந்தாள். தன் வழக்கை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தாள். கிட்டத்தட்ட 2 முதல் 4 மாதங்கள் வாதாடிய பிறகு விரைவில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. அஞ்சலி மற்றும் அஜய் இருவரும் சட்டப்படி பிரிந்தனர். எப்படியோ அஜய் தன் தவறை உணர்ந்தான். அஞ்சலியும் அஜயும் பிரிந்து ஒரு வருட காலம் ஆனதால் அஞ்சலி இல்லாமல் அவனுக்கு தனிமையில் மேல் மிகவும் வெறுப்பாய் இருந்தது. நீதிமன்றத்திலேயே அவன் அஞ்சலியிடம் மன்னிப்பு கேட்டான். மீண்டும் என் வாழ்க்கையில் திரும்பி வா, என்னை மன்னித்துவிடு, நடந்தது நடந்துவிட்டது. நீதிமன்றம் நம்மை பிரித்தாலும் எதிர்காலத்தில் நான் இப்படி தவறு செய்ய மாட்டேன் என்று கூறினான். ஆனால் அஞ்சலி தன் முடிவை மாற்றிக்கொள்ள தயாராக இல்லை. அவள் தெளிவாக கூறினாள், நான் இனி உன் மனைவி அல்ல. சட்டப்படி நாம் இருவரும் பிரிந்து விட்டோம். நாங்கள் இருவரும் வெவ்வேறு பாதையில் செல்கிறோம். நீ உன் வாழ்க்கையை வாழ், நான் என் வாழ்க்கையை வாழ்கிறேன் என்று கூறினாள். அஜய் அஞ்சலியின் வீட்டிற்கு வந்தான். அவளுடைய பெற்றோரிடம் மன்னிப்பு கேட்டான். அஞ்சலியின் கால்களை பிடிக்கவும் தயாராக இருந்தான். ஆனால் அஞ்சலி தன் முடிவில் உறுதியாக இருந்தாள். அவள் தன் கணவனின் வேண்டுகோளை ஏற்கவில்லை. ஏனென்றால் அஞ்சலிக்கு தெரியும், இந்த குடிகாரர்கள் மிகவும் கெட்டவர்கள். தங்கள் நோக்கத்தை அடைய எந்த அளவிற்கும் செல்வார்கள். அவர்களின் நோக்கம் நிறைவேறியதும் மீண்டும் தங்கள் பழைய பாதையில் செல்வார்கள். எனவே அஞ்சலி எந்த விதமான ஆபத்தையும் எடுக்க விரும்பவில்லை. அவள் தெளிவாக அவனுடன் செல்ல மறுத்துவிட்டாள். மேலும் நேரம் கடந்து கொண்டே இருந்தது. அதே நேரத்தில் அஞ்சலி திருமண வாழ்க்கை முடிந்த பிறகு தனது படிப்பில் முழு கவனத்தையும் செலுத்தினாள். மருத்துவம் படிக்க விரும்பினாள். அவள் ஒரு தனியார் கல்லூரியில் சேர பதிவிட்டாள். அங்கே அவளுக்கு சேர்க்கை கிடைத்துவிட்டது. அங்கேயே படிக்க ஆரம்பித்தாள். இப்படியே 5 வருட காலம் கடந்து விடுகிறது. அஞ்சலி ஒரு நல்ல மருத்துவராக மாறினாள். அவளது தந்தையிடம் சொந்த நிலங்கள் அதிகமாக இருந்தது.
அவரிடம் ஹைவேயின் அருகே நிறைய நிலங்கள் இருந்தன. அங்கே அஞ்சலியின் தந்தை அவளுக்காக ஒரு மருத்துவமனையை கட்டி கொடுத்தார். மகளே, டாக்டர் ஆன பிறகு உன்னுடைய கிளினிக்கில் பயிற்சி செய் என்று கூறியிருந்தார். அஞ்சலி ஒருபுறம் கல்லூரியில் பயிற்சி செய்து வந்தாள். மறுபுறம் தனது மருத்துவமனையிலும் பணியாற்ற ஆரம்பித்தாள். அவளுடைய மருத்துவமனை நன்றாக பெயர் பெற ஆரம்பித்தது. நிறைய நோயாளிகள் வரத் தொடங்கினர். காலம் கடந்து கொண்டே போக அஞ்சலிக்கு மருத்துவமனையில் அதிக அனுபவம் கிடைத்து கொண்டே இருந்தது. கடவுள் அவளுடைய கைகளில் அப்படியொரு திறமையை வைத்திருந்தார். எந்த நோயாளியை அவள் கையால் தொட்டாலோ அவருக்கு சிகிச்சை அளித்தாலோ அவர் குணமடைந்து மருத்துவமனையிலிருந்து வெளியேறுவார். இதனால் அவளுடைய புகழ் பரவ ஆரம்பித்தது. அவள் தனது மருத்துவமனைக்கு சிட்டி ஹாஸ்பிட்டல் என்று பெயரிட்டிருந்தாள். அந்த பகுதியில் அந்த மருத்துவமனைக்கு நல்ல பெயர் உண்டாகியிருந்தது. அந்த டாக்டர் அஞ்சலி மிகவும் திறமையானவர், நல்ல மருத்துவர் என்று வழக்கமாக இருந்தது. இப்படியாக ஒரு நாள் அஞ்சலி தனது அறையில் அமர்ந்திருந்த போது 2-3 பேர் அழுது கொண்டே ஒரு நோயாளியை தூக்கி கொண்டு வந்தார்கள். அவரை அட்மிட் செய்தபோது அஞ்சலி அவரை பார்த்ததும் தன்னுடைய கண்ணீரை தடுக்க முடியவில்லை. அந்த நோயாளி வேறு யாரும் இல்லை, அவர்தான் அஜய். கிட்டத்தட்ட 6 வருடங்களுக்கு பிறகு தனது முன்னாள் கணவனை இந்த நிலையில் பார்க்கும்போது அஞ்சலி உணர்ச்சி வசப்பட்டாள். அவள் அவனுடைய மனைவியாக இருந்தவள்தான். இடையில் விவாகரத்து செய்து கொண்டாலும் ஒரு காலத்தில் அவர்கள் ஒன்றாக வாழ்ந்தவர்கள். அவர்கள் ஒன்றாக நாட்களை கழித்திருந்தனர். அஜயின் செயல்களால் தான் பிரிந்தார்கள் என்றாலும் அவள் அஜயிடமிருந்து விவாகரத்து பெற்றிருந்தாலும் அவர்கள் ஒன்றாக கழித்த நாட்கள் அவளுக்கு நினைவு வந்தது. அவனை அந்த நிலையில் பார்த்தபோது அவளால் கண்ணீரை தடுக்க முடியவில்லை. அவள் தனது ஜூனியர் டாக்டர்கள் மற்றும் நர்சுகளுக்கு உத்தரவிட்டு அவனுக்கு சிகிச்சை அளிக்க ஆரம்பித்தாள். சிகிச்சை தொடங்கிய பிறகு அவனுடைய காயங்கள் ஆறத் தொடங்கின. பிறகு மெதுவாக அவன் குணமடைய ஆரம்பித்தான். மயக்கம் தெளிந்து அவன் தன் முன்பாக அஞ்சலியை பார்த்ததும் அவன் அதிர்ச்சி அடைந்தான். பேசும் நிலைக்கு வந்ததும் அஞ்சலி அவனிடம் கேட்டாள், உனக்கு இந்த நிலை எப்படி வந்தது? விபத்து எப்படி நடந்தது என்று. அதற்கு அவன் பதிலளித்தான், அஞ்சலி, நீ என் வாழ்க்கையில் இருந்து விலகிய பிறகு இன்று வரை நான் மறுமணம் செய்து கொள்ளவில்லை. உன்னிடமிருந்து விவாகரத்து பெற்று பிரிந்த பிறகு என் வாழ்க்கையை ஒழுங்காக வைத்திருக்க முடிந்தவள் நீ மட்டுமே என்று புரிந்து கொண்டேன். நீ போன பிறகு எனது குடிப்பழக்கம் இன்னும் அதிகரித்தது. என் செல்வம் இப்படியே வீணாகி கொண்டிருந்தது. என்ன செய்வது என்று புரியவில்லை. யாரும் என்னை கவனிக்கவில்லை. குடும்பத்தினர் கூட என்னை கண்டிக்கவோ தடுக்கவோ இல்லை. இப்படியே நாட்கள் கழிந்தன. நான் எப்போதும் குடிபோதையில் இருந்தேன். இன்று வெளியே வேலைக்காக வண்டியில் சென்று கொண்டிருந்தேன். குடிபோதையில் ஓவர்டேக் செய்ய முயன்றபோது விபத்து ஏற்பட்டது. அதன் பிறகு எனக்கு எதுவும் நினைவு இல்லை. சிலர் என் மொபைலை எடுத்து என் குடும்பத்தினரை அழைத்ததாக சொன்னார்கள். பிறகு என் நண்பர்கள் வந்து என்னை உன்னிடம் சிகிச்சைக்காக அனுமதித்தார்கள்.
பின்பு அவன் அஞ்சலியின் முன்பாக அவளை பார்த்து வணங்கி தன் தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டான். அஞ்சலி, நான் உன்னை நிறைய கஷ்டப்படுத்தி இருக்கிறேன். நீ என் மனைவியாக இருந்தபோது செய்த எல்லா தவறுகளையும் மன்னிக்கவும். நான் உன்னிடம் மனதார மன்னிப்பு கேட்கிறேன். இன்று வரை நான் மறுமணம் செய்து கொள்ளவில்லை. நீ என் வாழ்வில் திரும்ப வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்றான். ஆனால் அஞ்சலி, அது சாத்தியமே இல்லை. திருமணம் பற்றிய நினைப்பை நான் முழுமையாக விட்டுவிட்டேன். கல்லூரி நாட்களில் எனக்கு ஒரு காதலன் இருந்தான். ஆனால் என் பெற்றோர் அவனை ஏற்கவே இல்லை. அவனை நான் காதலிப்பதை கூட விரும்பவில்லை. அதனால்தான் என் படிப்பை கூட முடிக்க விடாமல் என்னை அவசரமாக உனக்கு திருமணம் செய்து கொடுத்தார்கள். திருமணத்திற்கு பிறகுதான் கணவன் என்றால் என்னவென்று புரிந்தது. பொதுவாக பெண்கள் உன்னை போல முன்பின் தெரியாதவர்களை திருமணம் செய்து எல்லாவற்றையும் தியாகம் செய்து அவருடன் திருமண பந்தத்தில் இணைகிறோம். பிறகு அவர்கள் எங்களுக்கு எந்த சந்தோஷத்தையும் கொடுக்காமல் நிறைய சித்திரவதை தான் செய்கிறார்கள், அடிக்கிறார்கள், மது போதையில் விபச்சாரம் செய்கிறார்கள். இப்படியான கணவன் இருப்பதை விட நான் கணவன் இல்லாமலே இருப்பதே நல்லது. அன்றிலிருந்து ஆண்கள் மீது வெறுப்பே வந்துவிட்டது. திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று முடிவு செய்து விட்டேன். டாக்டராக வேண்டும் என்பது என் கனவு. இப்போது நான் டாக்டர் ஆகிவிட்டேன். இந்த தொழிலை பணத்திற்காகவோ அல்லது திருமணத்திற்காகவோ செய்யவில்லை. சேவை செய்யும் உணர்வோடு தான் செய்கிறேன். மக்களுக்கு உதவும் இந்த மனம் என்னுள் இருக்கிறது. இப்படியே என் வாழ்க்கையை கழித்து விடுவேன். என் பெற்றோர் அடிக்கடி மகளே திருமணம் செய்து கொள் என்கிறார்கள். ஆனால் உன்னிடமிருந்து பிரிந்த அன்றிலிருந்து எனக்கு திருமணம் செய்யவே மனமே இல்லை. இப்படியே போக அஜய் சில நாட்கள் அஞ்சலியின் மருத்துவமனையில் ஓய்வு எடுத்துக்கொண்டிருந்தான். அவனுக்காக சிகிச்சை முழுவதும் முடிந்தது. அவன் குணமானான். அவனிடம் அஞ்சலி ஒரு காசும் வாங்காமல் இலவசமாக சிகிச்சையை அளித்தாள். எல்லா சிகிச்சையும் முடிந்து அஜய் வீடு திரும்புவதற்காக புறப்பட்டு கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் அந்த மருத்துவமனையில் இருந்து விடைபெறும் போது அஞ்சலி அவனிடம் கையெடுத்து கும்பிட்டு, கடைசியாக சொல்கிறேன், உங்களிடம் என் ஒரே வேண்டுகோள், இனிமேல் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை இப்படி பாழாக்கி விடாதீர்கள். அவள் தன் பிறந்த வீட்டை விட்டுவிட்டு புகுந்த வீட்டிற்கு நிறைய கனவுகளோடும் நிறைய ஆசைகளோடும் வருகிறாள். ஆனால் உங்களைப் போல ஆண்கள் சில பெண்களை அடிமையாகவும் நிறைய சித்திரவதைகளும் செய்கிறார்கள். தயவு செய்து மது அருந்திவிட்டு உங்கள் மனைவியை காயப்படுத்தாதீர். இனிமேல் நீங்கள் வேறு திருமணம் செய்தாலும் அவளை சரியான முறையில் நடத்துங்கள் என்று அவள் அவனிடம் வேண்டினாள். உடனே அவன், தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. உன்னை பிரிந்த சில மாதங்களிலேயே நான் எல்லா தவறுகளையும் உணர்ந்து விட்டேன். இனிமேல் இப்படி ஒரு காரியத்தை நான் எப்பொழுதும் செய்ய மாட்டேன் என்று அவளிடம் கூறிவிட்டு ஒருவருக்கொருவர் இருவரும் இந்த பேச்சிலிருந்து விடைபெற்றன. இத்துடன் இந்த கதை நிறைவடைந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.